ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா மகாநதி சீரியல் பற்றின ஒரு முக்கியமான அப்டேட்டை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், முதல்ல கங்கா அப்படின்ற கேரக்டரில் வந்து நடிகை பிரதீபா அவர்கள் தான் வந்து நடிச்சிட்டு இருந்தாங்க. சம் ரீசன்னால அவங்களால அந்த கேரக்டரில் வந்து தொடர முடியல. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டரை நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச திவ்யா கணேஷ், நம்மளோட செல்லக்குட்டி ஜெனி வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்க வந்து டெங்கு ஃபீவர்னால பாதிக்கப்பட்டு ஹாஸ்பிட்டலைஸ் ஆயிருக்காங்க. ஸோ அதனால அவங்களோட இன்ஸ்டால வந்து அவங்க போஸ்ட் பண்ணியிருக்காங்க, நான் மகாநதிலேருந்து குவிட் பண்ணுறேன், ரொம்ப நல்ல கேரக்டர், இந்த சீரியலை விட்டு குவிட் பண்ணுறது எனக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் இப்போ நான் ஹாஸ்பிட்டலைஸ் ஆயிருக்கேன், எனக்கு வந்து ரெஸ்ட் தேவைப்படுது அப்படின்றதுனால இந்த கேரக்டரில் என்னால் தொடர்ந்து வந்து நடிக்க முடியாமல் போயிடுச்சு. கண்டிப்பாக இது வந்து அந்த சீரியலை சேர்ந்த குழுவுக்கு ஒரு டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருக்கும். பட் வேற வழி இல்லை, அவங்க எல்லார்ட்டையும் நான் வந்து சாரி கேட்டுக்கிறேன். ஸோ உங்களையும் நான் சீக்கிரமே வந்து மீட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு போஸ்ட்டை வந்து அவங்க போட்டிருக்காங்க. அவங்க ஹாஸ்பிட்டலில் ட்ரிப்ஸ் ஏறிட்டு இருக்கிற மாதிரியான அந்த ஒரு போஸ்ட்டையும் இன்ஸ்டாவில் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. எல்லாருக்கும் பிடிக்கிற ஜெனி கேரக்டருக்கு இப்போ அவங்க டெங்கு ஃபீவர்னால பாதிக்கப்பட்டிருக்காங்கன்றது நம்மளுக்குமே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. கெட் வெல் சூன் ஜெனி, சீக்கிரமாக உங்களை வந்து சீரியலை பார்க்கறதுக்கு நாங்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். திவ்யா அவர்கள் நடிக்கிற கேரக்டர் மகாநதி ஆகட்டும் இல்லை பாக்யலட்சுமி ஆகட்டும் ஒரு பாசிட்டிவான கேரக்டரில் தான் எப்பவுமே அவங்க வந்து பண்ணுவாங்க. எந்த கேரக்டர் எடுத்தாலும் அதை வந்து ரொம்ப க்யூட்டாக வந்து பண்ணுவாங்க. அது எல்லாருக்கும் பிடிச்ச விஷயம். இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அடுத்தது மகாநதியில் கங்காவோட கேரக்டர் வந்து யார் பண்ண போகிறாங்க அப்படின்ற அப்டேட்டை கூடிய சீக்கிரம் நம்ம வந்து பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.